Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our Jahana's Cooking. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடித்தமான வெட்னஸ்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்ன ரெசிபின்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வெனஸ்டேனால ஃபிஷ் வாங்குவோம் அப்படின்றக்காண்டி ஃபிஷ் மார்க்கெட் போயிருந்தோம். என்ன ஃபிஷ் மார்க்கெட் போயிருந்தோம்னா பிஎஸ்ஏ ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு தாங்க போயிருந்தோம். அங்கே உள்ள வெரைட்டிஸ் மீன்லாம் உங்களுக்கு காமிக்கிறே பாருங்கள். பாறை மீன் இருந்துச்சு, அதை விட வாவல் இருந்துச்சு, கருப்பு வாவல் இருந்துச்சு, வண்ண வண்ண மீன்கள்லாம் கடையில் இருந்துச்சு. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இது வந்து நெய் மீனுங்க. அப்புறம் இறாட்டு, இறாட்டு வந்து ஒன் கேஜி சிக்ஸ் எயிட்டி, வெலை மீன் ஒன் கேஜி ஃபைவ் ஹண்ட்ரட். எவ்வளோ ரேட்டு வித்தியாசம் வந்துருச்சு பாருங்கள். இந்த வெலை மீன்லாம் முந்நூறு, இரநூறு, நானூறுக்கு வாங்கினதெல்லாம் இப்போ ஐநூறு, அறநூறு, எழுநூறு. நகரையெல்லாம் நானூறு, உருட்டு நகரையும் நானூறு தாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தரமாக குவாலிட்டியாக இருந்துச்சு. இந்த பச்சை முரல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. முந்நூற்றி அறுபது ரூபா. கனவா மீன் பாருங்கள், ரொம்ப பெரிய கனவா இல்லை, சின்ன மீன். நெத்திலி மீன் இருந்துச்சு. ஊளி மீனுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. எல்லா வெரைட்டி மீனும் ஒரே கடையில் தரமாக பிஎஸ்ஏ கடையில் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த கடையில் நாங்கள் என்ன மீன் இவ்வளோ வெரைட்டிஸில் வாங்கினோம்னா, ஃபஸ்ட்டு நான் காமிச்சேன் பாருங்கள் கொடுவா மீன். அதில் ஒரு மீன் ஒன்றேகால் கிலோ இருந்துச்சுங்க. மொத்தத்துக்கு அறநூற்றி எண்பது ரூபா வந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மீன் தான் நாங்கள் வாங்கியிருக்கிறது. இந்த மீன் கட் பண்ணுற விதத்தை பாருங்கள். ஸ்லைஸு பீஸ் வேணுமோ அதே மாதிரி நம்மளுக்கு போட்டு தருவாங்க. கண்டிப்பாக இது ஏற்கனவே நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இனிமேல் தான் இது நீங்கள் பார்த்துருக்கீங்க, இப்போ தான் நான் இனிமேல் தான் நான் வாங்கி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கணுன்னாலும் கண்டிப்பாக இதை வாங்கி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பீஸ் ஒரு துண்டு கடையில் வாங்கி சாப்பிட்டா இரநூத்தம்பது ரூபா வருங்க. அதுக்கு நம்ம வீட்டிலே ஒன் கேஜி தரமாக வாங்கி சாப்பிடலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்பு நீங்கள் எப்படி வேணாலும் உங்கள் எந்த மெத்தடில் வச்சாலும் அந்த மீனுக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க குழம்பு. ஃபிஷ் ஃப்ரையுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க கடையை ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காமிச்சாச்சு. இது எங்கே இருக்குன்னா பார்க் டவுனு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தான் இருக்குது. ரொம்பவே ஈஸியாக போகலாம். இந்த பிஎஸ்ஏ மார்க்கெட் இங்கே மட்டும் இல்லைங்க, பல பிரான்ச்சஸ் வந்து புதூர்லேயே இருக்குது. உங்களுக்கு எது மிகவும் அருகில் உள்ளதோ அதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஃபிஷ்ஷு உங்களுக்கு பிடித்த மாதிரி ஃபிஷ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து கொடுவா ஃபிஷ் குழம்பு தான் உங்களுக்கு எங்கள் மம்மி செஞ்சு காமிக்க போகிறாங்க. மம்மி எப்போ கொடுவா மீன் ஃபிஷ் குழம்பு வச்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபிஷ் துண்டையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, ஃப்ரெஷ்ஷுங்க, பார்த்தாலே தெரியும். இதை நல்லா அலசி உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு அலசி வச்சுட்டு இப்போ மீன் குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் நறுக்கி வச்சாச்சு. ஒரு தக்காளியை வந்து மீன் குழம்புக்கும், ஒரு தக்காளி வந்து அடிக்கிறதுக்கு வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் அடிக்கிறதுக்கு வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் பத்துலேருந்து பதினஞ்சு நறுக்கி வச்சுருக்கேன், தேங்காய் துண்டுகள் சிறிதளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து புளி வந்து நல்லா மூணு லெமன் சொல்ல அளவு கரைச்சி வச்சுக்கிட்டு அதை வந்து மீன்லேயே நல்லா உப்பு புளி காரம்லாம் சேரட்டுண்டு அதிலே வச்சுருக்கேன். தேங்காவோட என்னென்ன போட்டு அரைச்சிருக்கேன்னு சொல்லிடுறேன். எல்லாம் கலந்த குழம்பு மிளகாய் தூளில் அஞ்சு டீஸ்பூனும் தேங்காவும் மஞ்சத்தூளில் கால் டீஸ்பூனும் போட்டு நல்லா அடித்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட்டாக பெரிய வெங்காயத்தில் ஒன்றையும் தக்காளியில் ஒன்றையும் போட்டு அடித்து கரைச்சி ஊற்றிக்கணுங்க. அந்த குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்து கரைச்சி இதை வச்சாச்சு. இதுலேருந்து கொஞ்சோண்டு மட்டும் நம்ம ஃபிஷ் ஃப்ரைக்கு எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லா குழம்பும் கரைச்சி ஊற்றி வச்சாச்சு. இப்போ வந்து அடி கனமான பாத்திரத்தை எடுத்து நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் வெந்தயமும் கால் டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் நம்ம நறுக்கி பத்துலேருந்து பதினஞ்சு வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். சின்ன வெங்காயம் வந்து எண்ணெயில் வந்து பொரியணுங்க. பொரியிற அளவு நம்ம வதக்கிக்குவோம். இதுக்கடையில் நான் வந்து இப்போ தேங்காவோடு சேர்ந்து என்னென்ன வந்து மசால் பொடிலாம் சேர்த்து போட்டு அரைச்சேன்னு நான் காமிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் நான் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு கால் டீஸ்பூன் வந்து தனி மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை ஒரு அடி அடித்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம எல்லாம் கலந்த குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். இந்த குழம்பு மல்லித்தூள் வந்து நான் வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டில் உள்ள மெம்பர்ஸுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ சேர்க்கணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ அடித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட்டை அரைச்சி வச்சுட்டு அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து பொரிச்ச மீனுக்கு சேர்த்து வச்சுருவோம். இப்போ பொரிச்ச மீனுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தனி மிளகாய் தூளில் ரெண்டு டீஸ்பூனும் மல்லித்தூளில் ரெண்டு டீஸ்பூனும் தனி மஞ்சத்தூளில் கால் டீஸ்பூனும் கொஞ்சோண்டு லெமன் சாறும் சேர்த்து நான் வந்து இப்போ பெரட்டி வச்சுக்கிற போகிறேன். இதோட உப்பு சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்கு. இது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் எண்ணெயில் ஒரு டீஸ்பூனும் சேர்த்து பெரட்டிக்கிறணுங்க. இது பெரட்டினதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து கொஞ்சோண்டு சேர்த்துனிங்கன்னா நல்ல ஒரு வாசமனமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிஷ் ஃப்ரை அவ்வளோ ஒரு ருசியாக அம்புட்டு ருசியாக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ஒன் டைம் சாப்பிட்டீங்கன்னா அடுத்து இப்படி தான் நீங்கள் சாப்பிட தோணும். அந்தளவு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அம்புட்டு ருசியாக இருக்குங்க. இப்போ இதை வந்து எல்லாம் சேர்த்து ஊற வச்சாச்சு. நம்ம உப்பு பார்க்குறோம், உப்பு கொஞ்சம் பத்தாதனால திருப்பி கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டாச்சு. எல்லாம் போட்டு பெரட்டி இதை நல்லா ஊற வச்சாச்சுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு கொடுவா மீன் ஃபிஷ் ஃப்ரைக்கு நம்ம ஃபிஷ் ரெடி பண்ணியாச்சு. ஃபிஷ் ஃப்ரை மசாலா எல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இது எண்ணெயில் பொரிக்கிறப்ப நம்மளுக்கு மசாலாவெலாம் எண்ணெயில் பிரியாமல் நல்லா உப்பு மசாலாவெலாம் உள்ளே சேர்ந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து இதுக்கிடையில் வந்து வெங்காயம் வந்து பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவு நல்லா எண்ணெயில் வந்து முருகணும். இப்போ நம்ம ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து ஒரு கிளறி கிளறிக்குறோம். இப்போ தக்காளி நல்லா வந்து ஜூசினஸ் வத்துனதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூனுக்கு நம்ம மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கேற்ப பார்த்து சேர்த்துக்கோங்க. மீதி உள்ள மசாலாவை வந்து நம்ம கரைச்சி வச்ச மசாலா போக மீதி உள்ள மசாலாவை வந்து நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துக்கணுங்க. சேர்த்து நல்லா பிரட்டினதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம கூட்டி வச்சுருக்கோம்ல மீனோடு சேர்த்து குழம்பு, அதை கூட்டி வச்ச குழம்ப சேர்த்துக்கணுங்க. சேர்த்து நம்ம உப்பு எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் நாலுலேருந்து மூணு நிமிஷமும் லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷமும் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் எண்ணெய் படரும். இப்போ ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சாச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருக்கும். இப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ஆஃப் பண்ண உடனே அந்த கொதி அடங்கினோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி எண்ணெய் படந்து நம்ம குழம்பு அருமையாக இருக்குதுன்னு. இப்போ நீங்கள் கெஸ் பண்ணிடலாம், பார்க்குறப்பே நீங்கள் வந்து சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக ஒரு மீன் குழம்புக்கு நம்ம பார்க்குறப்ப எவ்வளோ அழகாக இருக்கோ அதுதாங்க நம்மளுக்கு சுவையும் ருசியையும் டேஸ்ட்டையும் எடுத்து கொடுக்கும். இப்போ வந்து குழம்பு அங்கிட்டு வச்சுட்டு நம்ம வந்து மீன் வந்து பொரிச்சுக்கிருவோம். இந்த சைடு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷமும் அப்படியே திருப்பி போட்டு மூணுலேருந்து நாலு நிமிஷமும் பொரிச்சு எடுத்தால் அருமையான டேஸ்ட்டில் மீன் ஃப்ரை மணக்க மணக்க ரெடி ஆயிருங்க. இந்த மீன் ஃப்ரை தான் கடையில் வந்து மினிமம் மேக்ஸிமமே இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா சொல்லுவாங்க. சூப்பராக மணக்குங்க. வீடே கம கமண்டு அந்த தேங்காய் எண்ணெய்க்கும் தேங்காய் அரைச்சி போட்டதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இன்னொரு நான் மசாலா அரைக்கிறப்ப உங்களுக்கு இன்னொன்று முக்கியமாக சொல்லணும். மசாலா அரைச்ச உடனே நம்ம தேங்காய் அந்த மசால் தூள் ப அரைச்சி போட்டது மட்டும்தான் நம்ம இந்த மீன் மசாலாவுக்கு எடுக்கணுங்க. அதோடு நம்ம வந்து வெங்காயமும் தக்காளி சேர்த்து அரைக்கிறத மீன் மசாலாவுக்கு போடக்கூடாது. எண்ணெய் வந்து சிப்பு சிப்புன்னு நம்ம மேலே தெரிச்சிரும். அதனால நீங்கள் வந்து அந்த தேங்காய், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் போட்டு அரைக்கிற மசாலாவை மட்டும்தான் மீனுக்கு நம்ம சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு மீன் குழம்பு வந்து தனி பாத்திரத்தில் எடுத்து நம்ம சாப்பிட போகிறோங்க. இன்றைக்கி மீன் குழம்புக்கு சைடிஷ் வந்து மீன் ஃப்ரையும் அரைக்கீரை வந்து பருப்பு போட்டு வச்சது தாங்க இன்றைக்கி தொட்டுக்கிறேன். அவ்வளோதான். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சைடு ஒரு மூணு நிமிஷம், அந்த சைடு மூணு நிமிஷம் பொரியல் மீன் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அப்படியே சுட சுட ஒயிட் ரைஸும் அதில் மீன் குழம்ப நம்ம ஊற்றி அந்த மீன் ஃப்ரை எடுத்து வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு தனி டேஸ்ட்டுங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொடுவா ஃபிஷ் குழம்பு உங்களை ரசித்து பார்த்துருப்பீங்க. அது மாதிரி சுவையும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போல் நெக்ஸ்ட் ஒரு ரெசிபியில் சந்திப்போம். Thank you மக்களே.